குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சமீபத்தில் சென்னை உட்பட பல பகுதிகளில் நடந்த படுகொலைகள், என்கவுண்டர் சம்பவங்கள் எல்லாமே மக்களை கொஞ்சம் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சரியில்லை அப்படிங்கிறாங்க, என்கவுண்டரையே சந்தேகம் எழுப்புறாங்க. உண்மையில் இந்த என்கவுண்டருக்கு பின்னணியில் என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிற நிறைய விஷயங்களை பேசுவதற்காக முன்னாள் அரசு குற்றவியல் வழக்கறிஞர் திரு சந்திரசேகர் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார், உண்மையாகவே இந்த என்கவுண்டர், அந்த என்கவுண்டர் சம்மந்தமாக நிறைய சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த குற்றவாளி காவல்துறை அவங்களுடைய கஸ்டடியில இருந்து ஒரு பொருளை எடுக்கிறதுக்காக போகும்போது என்கவுண்டர் நடந்திருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் பாசிபிளான விஷயமா சார்?
சார். ஒரு என்கவுண்டர் என்பது ஒரு அசாதாரண நிகழ்வு. எப்போதும் சாதாரணமாக நடக்கிற விஷயம் அல்ல. அது அடிக்கடி நிகழ்ந்தா அது வந்து ஒரு தவறான ஒரு செய்தியை தான் நமக்கு தெரியும். இது ஒரு அசாதாரண நிகழ்வு, ஒரு ரேரஸ்ட் ஆஃப் ரேர் இதுல தான் வந்து என்கவுண்டர் என்பது நடைபெறுகிறது. அந்த என்கவுண்டர் என்பது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாகவே ஆரம்பத்திலிருந்தே இருக்கிறது. ஏன்னா அது என்கவுண்டர் என்பது எப்படி பார்க்க வேண்டும் என்றால், ஒரு கைதி, ஒரு அண்டர் ட்ரையல் பிரிசனரை ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்காக ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. இப்போ சமீபத்தில் நடந்த நிகழ்வுல பார்த்தீங்கன்னா, ஒரு கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட கைதி ஜுடிஷியல் கஸ்டடியில இருக்கிறவரை
சார், நீங்கள் குறிப்பிட்டு சொல்கிறது திருவெங்கடத்தையா?
திருவேங்கடம், அந்த சமீபத்தில் நடந்த அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல வந்து திருவேங்கடம் என்பவர் என்கவுண்டர் செய்யப்பட்டார் என்பதுதான் சமீபத்துல வந்து மீடியால பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அந்த வழக்கை பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த என்கவுண்டர் எப்படி நடந்தது என்றால், அந்த கைது செய்யப்பட்ட திருவேங்கடத்தை அவர் பயன்படுத்திய துப்பாக்கியை எடுத்துக் கொடுப்பதற்காக அவர் மறைத்து வைத்திருந்த இடத்தில் அவரை சென்று போலீசார் அவரை அழைத்து சென்று எந்த இடத்தில் மறைத்து வைத்திருக்குன்னு சொல்லிட்டு அது சீசர் பண்ணதுக்காக அவங்கள அழைச்சிட்டு போறாங்க. அந்த இடத்துல நடந்த ஒரு சம்பவத்துலதான் அவர் வந்து கொல்லப்பட்டதாக நமக்கு செய்தி, என்கவுண்டர் செய்யப்பட்டதாக அவர் வந்து தாக்க முற்பட்டார். அவரிடம் இருந்த ஒரு நாட்டு துப்பாக்கியால் போலீசாரை சுட முயற்சி போது இவங்க செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணும்போது அவர் இறந்து என்கவுண்டர் செய்யப்பட்டார் என்ற செய்தி தான் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வுல வந்து என்னன்னா, அந்த இடத்தில் நடந்ததை பற்றி பேசக்கூடிய ஒரே நபர்கள் காவல்துறை மட்டும்தான்.
இதுல மற்ற ஐ விட்னஸுக்கோ மற்றவங்களுக்கோ அதிகமா அங்க வந்து இடம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அந்த காவல்துறை சம்பந்தப்பட்டவர்கள் தான் அந்த இடத்தில் இருக்க முடியும். அவர்களிடம் அவர்கள் ஏன்னா அந்த குற்ற சுமத்தப்பட்ட திருவேங்கடத்திலிருந்து எந்த இடத்திலிருந்து ரிகவர் பண்ணணுங்கிறது அவர் அங்க அந்த இடத்துல அழைச்சிட்டு போகும்போது அவங்க காவல்துறை சம்பந்தப்பட்ட நபர்கள் தான். ஸோ ஒரே ஒரு வருஷன் நமக்கு கிடைக்க வேண்டியது என்னன்னா காவல்துறை மூலியமா தான் நமக்கு கிடைக்குது. இது ஒரு என்கவுண்டர்ல சமீபத்துல நடந்தது. ஆனா என்கவுண்டர் என்று நடக்கும்போது எல்லா விதமே இதே மாதிரி விஷயத்துல தான் நடக்க போவதில்லை. ஒரு கைதிய ஒரு குற்ற வழக்கு இருக்கிறது. சமீபத்துல ஒரு 4 வருடம் முன்னாடி பாத்தீங்கன்னா ராஜஸ்தானுக்கு வந்து தமிழ்நாடு போலீஸ் போய் இங்கேருந்து சில கொள்ளையர்களை பிடிப்பதற்காக சொன்னாங்க. அந்த இதுல வந்து ஒரு காவலரே வந்து உயிரிழந்தார். அது வந்து பரவலாக பேசப்பட்டது. அதே மாதிரியும் வீர பயணம் பயிற்சியும் காவலர்கள் வந்து அவங்க கடமை அந்த குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்காக போகும்போது அவங்க உயிரிழந்த சம்பவங்களும் இருக்கிறது. ஆனா அது சம்பந்தமாக வந்து அதிகமாக வந்து அன்றைய செய்தியை வந்திருந்தாலும் பப்ளிக் மெமரி ரொம்ப குறைச்சலா இருக்கிறதுனால அதெல்லாம் எல்லாரும் மறந்துடுறாங்க. இப்போ அதனால என்கவுண்டர் என்பது பலவித விஷயத்துல நடக்குது. கஸ்டடியில இருக்கிறவங்க வந்து அந்த ஒரு இதுல வந்து உயிரிழக்கும் போதுதான் அது என்கவுண்டர் என்ற விஷயத்தில் மனித உரிமை மீறலாக பார்க்கப்படுகிறது. இப்ப ஏன் அந்த மாதிரி பார்க்கறாங்க, மனித உரிமை மீறலா பார்க்கணும் அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்ம இந்திய தண்டனை சட்டப்படி ஒரு கொலை வழக்கில் அதிகபட்ச தண்டனை வந்து மரண தண்டனை. மரண தண்டனை விதிப்பதற்கு முன் அந்த எந்த அக்யூஸ்டா எந்த குற்றம் சாட்டப்பட்ட நபராக இருந்தாலும் அவருக்கு ஃபேர் ட்ரையல் கொடுக்கணும். அதுதான் கான்ஸ்டியூஷனுடைய ஒரு கேரண்டி இருக்குது. எந்த குற்றம் சாட்டப்பட்ட நபராக இருந்தாலும் மர்டர் கேஸ்ல இருந்தாலும் அவருக்கு வந்து நியாயமான முறையில் வழக்கு நடத்தி சாட்சிகள் நிரூபிக்கப்பட்டு அதன் பிறகுதான் அவருக்கு மரண தண்டனையை வழங்க முடியும் ஒரு செஷன் ஜட்ஜால. இதுதான் ஒரு கிரிமினல் ட்ரையல்ல. ஆனால் இப்போ இந்த என்கவுண்டருங்கிற ஒரு இதுல பார்க்கும்போது ஒரு கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் உயிரை இழந்து விடுகிறார், அவருக்கு கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கிடைத்து விடுகிறது. அதாவது ஒரு ஒரு சாதாரண பார்வையில நான் சொல்றேன். அப்படி பார்க்கும்போது ஒரு ட்ரையலே இல்லாம ஒருத்தர் உயிர் இழக்கும் போது, ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபர் உயிர் இழக்கும் போது அதில் மனித உரிமை சார்ந்த நபர்கள், மனித உரிமையை பற்றி அக்கறை உள்ளவர்கள் எல்லோருமே அதை வந்து ஒரு கேள்விக்குறியாக ஆக்கிறார்கள். ஏனென்றால் அந்த இடத்தில் இருப்பது காவல்துறை மட்டும்தான். காவல்துறை வெர்ஷன் மட்டும்தான் வெளியில வருது. அந்த காவல்துறை வெர்ஷன் வெளியில வரும்போது பல்வேறுபட்ட சந்தேகங்கள் எழுகிறது. ஏன் அவர் கொலை அவர் வந்து முதல்ல வந்து போலீசாரை தாக்கினாரா, தாக்கின போது என்ன நடந்தது, ஏன் அவருக்கு கால்களுக்கு கீழே சுட முடியாது அவரை. உடனே இன்ஸ்டன்டேனியஸா ரியாக்ட் பண்ணி உடனே அவரை வந்து எப்படி நீங்க வந்து கொலை செய்யும் அளவிற்கு ஷூட் பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்விகள் இந்த திருவேங்கடம் சம்பந்தப்பட்ட இதுல மட்டும் இல்லை, சம்பவத்துல மட்டும் இல்லை. நீங்க எடுத்துட்டு பாத்தீங்கன்னா சீவலப்பேரி பாண்டியில இருந்து, பழைய காலத்துல இருக்கிற சீவலப்பேரி பாண்டியில இருந்து எல்லா என்கவுண்டர் செய்யப்பட்ட ஒரு நபர்கள் எல்லாருமே ஹியூமன் ரைட்ஸ் ஆங்கிள் இருந்து பார்க்கும்போது பல்வேறு வித சந்தேகங்கள் எழுகிறது. இந்த பல்வேறு வித சந்தேகங்களை காவல்துறை எவ்வாறு பொறுப்புணர்வோடு அதை வராமல் இருப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான செய்தி. இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்த ஒரு மாநில தலைவர் இறந்து விட மட்டும் அது வந்து பல்வேறு பட்ட ஒரு மீடியால ஒரு ஃபோக்கஸ் ஆகுது. அதுல வந்து என்ன நடக்குது, ஒரு பல்வேறு பட்ட நபர்கள் கைதாகிறார்கள். அந்த செய்தி தினம் வருகிறது. முதல்ல இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கிற ஒரு கேஸை பத்தி அதிகமான செய்தி வெளியிட்டதுனால இந்த வழக்குல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு கைதுக்கும் ஒவ்வொரு பின்னணிக்கும் ஒவ்வொரு இதுக்கும் மீடியால வந்து அவங்க வந்து லீக் பண்றாங்க. ஜென்ரலா ஒரு புலன் விசாரணை உள்ள ஒரு கேஸ்ல வந்து இன்வெஸ்டிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மீடியாவிடம் லீக் ஆவது இல்லை. ஆனால் இந்த வழக்கில் அசாதாரணமாக சரணடைந்ததிலிருந்து சரணடைந்தவர்களோட ஐடென்டிட்டியை வெளியில தெரிகிற அளவுக்கு போட்டோ வெளியிட்டாங்க, மற்றபடி செய்திகள் வெளியிடுறாங்க, அவர்கள் அரசியல் கட்சி பின்னணியை வெளியிடுறாங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமாக ஒரு கான்ட்ராவர்சியலாவே போயிட்டு.
பொதுவா அதெல்லாம் வெளியிடக்கூடாது. பொதுவா குற்றவாளிகளுடைய ஐடென்டிட்டி, அதாவது இந்த போட்டோஸ் அதெல்லாம் வெளியிடக்கூடாதா சார்?
ஆமா, அப்ப அந்த மாதிரி ஒருத்தர் சரண்டர் ஆகுறாருன்னா அவங்கள வந்து வெளியிடக்கூடாது. அப்பதானே ஐ விட்னஸ் வந்து இல்லைன்னா முன்னாடி அது ஐடென்டிட்டி வெளியில தெரிஞ்சிடும். ட்ரையல் போது என்ன ஆகும், அந்த ஐ விட்னஸ் வந்து இவர் தான் பண்ணாருன்னு சொன்னோன்னா முன்னாடியே பொது வெளியில வந்துடுச்சு, அதை வச்சு இவங்க வந்து ஈஸியா வந்து ஜோடிச்சு சொல்றாங்கன்னு சொல்லி அதை வந்து உடைச்சிட்டு போயிடுவாங்க. இப்படிதான் நடக்குது. அதனால இந்த மாதிரி ஒரு கான்ட்ராவர்ஷியலான ஒரு புலன் விசாரணை அமைப்புல இப்போ இந்த திருவேங்கடம் மரணம், ஒரு என்கவுண்டர்ல மரணம் அடைந்ததை பற்றி வரும்போது பல்வேறு விமர்சனத்துக்கு காவல்துறை உள்ளாக்கப்பட்டுள்ளது. முதல்ல காவல்துறைக்கு அதிகமான அழுத்தமும், ஒரு வழக்கென்று பதிந்து விட்டாலே உடனடியாக அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை, குற்றம் சாட்டப்பட்ட நபர்களை, சந்தேகிக்கும் நபர்களை உடனே கைது செய்ய வேண்டும் என்ற ஒரு அழுத்தம் உடனடியாக ஏற்படுகிறது. இது எல்லா வழக்கிலுமே உண்டு. அது மாதிரி ஒரு பரபரப்பான ஒரு மீடியா அட்டென்ஷன் உள்ள ஹை ப்ரொஃபைல் கேஸ்ல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உடனடியாக ஒரு அழுத்தம் என்ன வருது, புலன் விசாரணை அதிகாரிக்கு உடனே அவங்கள அரெஸ்ட் பண்ணணும், உடனே அந்த இன்வெஸ்டிகேஷன் பற்றி ஒரு நேர்மையான பாதையில். இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பற்றி பார்த்தீங்கன்னா எல்லோருமே அரசியல் பார்வையாக பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ நடக்கிற விசாரணை ஒழுங்காக தான் செய்ய போகுது, ஒழுங்காக தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு நிரூபிக்க வேண்டிய நிர்பந்தம், அழுத்தம் காரணமாக இந்த புலன் விசாரணை சம்பந்தப்பட்ட செய்திகள் பொது வெளியில் வெளியிடப்படுகிறது. இந்த மாதிரி பொது வெளியிடும் போதுதான் நிறைய ட்ரையல் போது தான் இதோட இம்பேக்ட் வந்து நல்லா தெரியும். ஏன்னா இப்போ வந்து விசாரணை சார்ஜ் ஷீட்டே ஒன்றும் போடலை. சார்ஜ் ஷீட் போடுறதுக்குள்ளாரியே ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொருத்தர் கைது, அந்த கைதான பட்சத்தில் இவங்க வந்து இவங்க இந்த மாதிரி பொருட்கள் கைப்பற்றப்பட்டு விட்டன. அதுல எதுக்கு டெய்லி ரன்னிங் கமெண்ட்ரியா கொடுக்கணும்? தேவையே இல்லையே. போலீசார் தங்கள் கடமையை செய்ய வேண்டியதுதான். உண்மையான குற்றவாளியை கண்டறிஞ்சு சார்ஜ் ஷீட் போடணும். அதை விட்டுட்டு ஏன் வந்து இவங்க வந்து செய்தி ஊடகத்துறை மூலமா, ஊடகத்துறைக்கு தேவையில்லாத ஒரு அழுத்தம், தேவையில்லாத ஒரு இது, அவங்க எதுக்கு அவங்க வந்து ஆக்சுவலாக சென்சேஷனலைஸ் பண்றது மீடியாவே இல்லை. மீடியால ஒரு செய்தி கொடுத்தா அப்புறம் அந்த மீடியால செய்தி போட வேண்டிய நிலை உருவாகிறது. ஒரு ஒரு ஊடகத்துறையில வந்து ஒரு ஒரு செய்தியை ஒருத்தர் போட்டாங்கன்னு வச்சுங்க, இன்னொரு செய்தி அமைப்பு என்ன செய்யும், அவங்களுக்குள்ளார காம்படிஷன், அவங்க அந்த மாதிரி போட்டாங்கன்னா நம்மளும் அதே மாதிரி செய்தியை பரபரப்பா வெளியிடணும் அப்படிங்கிற தேவையில்லாம இதெல்லாம் பத்தி தான் நிறைய வழக்குகளை உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, குற்றவியல் நடைமுறை குற்றவியல் புலன விசாரணை நடக்கும் வழக்குகளில் மீடியாவிற்கு தேவையில்லாமல் இந்த மாதிரி செய்திகளை வெளியிடவே கூடாது. மீடியாவுக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி செய்தியெல்லாம் வெளியிடும் போது இதெல்லாம் என்ன ஆக போகுதுன்னா, இப்போ இந்த வழக்குல இருக்கிற வெளியில வந்த செய்திகள் எல்லாமே நாளைக்கு ட்ரையல் நடக்கும்போது அந்த ப்ராசிக்யூஷன் தரப்புக்கு தான் வந்து நிறைய சங்கடங்கள் ஏற்படும்.
சாட்சிகளுக்கு குற்றவாளிகளுடைய முகம் தெளிவா தெரிஞ்சுனா அந்த வழக்கை திசை திருப்புறதுக்கு வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமா, இது எல்லாமே வந்து இதை வந்து நான் வந்து எப்படி ஒரு அரசு கேட்டீங்க என்ன, நீங்க வந்து ஒரு முன்னாள் அரசு வழக்கறிஞரை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா, எனக்கு வந்து இந்த புலன் விசாரணை வந்து ஒழுங்காதான் போயிட்டு இருக்குன்னா ஒழுங்கா போயிட்டு இருக்கட்டுமா, அது ஏன் போய் அதை போய் செய்தியா வெளியிடணும்னு எனக்கு தெரியல. அது என்னால புரிஞ்சிக்கவும் முடியல. முதல்ல எந்த புலன் விசாரணை அதிகாரியா இருந்தாலும் சரி, 100க்கு 99% அவர் வந்து அந்த கேஸை வந்து கன்விக்ஷன் வாங்கணும்னு தான் விருப்பப்படுவார். எந்த காவல்துறையில எந்த அதிகாரியா இருந்தாலும் சரி, புலன் விசாரணை அதிகாரி அவர் வந்து என்ன செய்ய போறாரு, அவர் ஒரு கேஸை எஃப்ஐஆர் போட்டு அவங்ககிட்ட விசாரணைக்கு வந்த உடனே அந்த கேஸை எப்படியாவது வந்து அவர் வந்து உண்மையான குற்றவாளிகளை சார்ஜ் ஷீட் போட்டு அவங்களுக்கு தண்டனை வரும்போது தான் அவருக்கு உண்மையிலேயே மனநிறைவு பெறுவார். இதுதான் நான் என்னோட இதில் இன்ட்ராக்ட் பண்ண எல்லா இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரும் ஒரு கேஸை நடத்தி நான் செஷன்ஸ் கோர்ட்டில் நடத்தும் போது அந்த கேஸில் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தண்டனை பெற்று விட்டார்கள் என்றால் மிக மிக மகிழ்ச்சியை அவருடைய முகத்தில் பார்க்க முடியும். அதுதான் எந்த புலன் விசாரணை அதிகாரிக்கும் உள்ள ஒரு கடமை உணர்வு. அது வந்து எல்லாருக்குமே இருக்கும், யாருமே அதுல வேறுபட்டவர்கள் கிடையாது. ஒரு சில கேஸ்ல வேணா ஏதாவது தவறு நடந்திருக்கலாம். அந்த ஒரு சில தவறை வைத்து கொண்டு ஒட்டுமொத்த காவல்துறையை பற்றி நாம் சந்தேகப்படுவதோ அதை இது பண்ணுவதோ மிக தவறு, விமர்சனம் பண்ணுவதோ தவறு. அதே மாதிரி உண்மையிலே என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு கேஸை வந்து விசாரிச்சு அதுல தண்டனை வாங்கி கொடுத்தாதான் அந்த புலன் விசாரணைகள் மகிழ்ச்சி அடைவார். என்ன அது இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, விக்டிமை விட அதிக மகிழ்ச்சி அடைவது அந்த புலன் விசாரணை அதிகாரி தான். தான் போட்ட கேஸ்ல ஒழுங்காகபடி இன்வெஸ்டிகேஷன் நடந்து ப்ராசிக்யூஷன் வந்து ஒரு செஷன்ஸ் கோர்ட்ல நிரூபணம் பண்ணி அது தண்டனை வாங்கி கொடுத்தா அந்த பாதிக்கப்பட்ட நபரோட விக்டிமோட இவர் தான் தனக்கு நீதி கிடைக்குது அப்படின்னு நினைப்பார். அதுதான் அவங்களுக்கு உண்மையான கடமை உணர்வு. அதுக்காக தானே அவங்க இருக்காங்க, அவங்களோட கடமையா அதுதான்.
சார், இந்த என்கவுண்டர் சம்பந்தமா சந்தேகம் எழுப்புறது சரிதானா சார்?
அதான் சார், அது வந்து போலீஸார் எப்படி அணுகுறாங்கிற பொறுத்து தான் சார். ஒவ்வொரு என்கவுண்டர்லையும் வந்து அவங்க போலீஸார் வந்து அது வந்து அவங்க வந்து ஒரு செல்ஃப் டிஃபென்ஸாக தான் அவங்க பண்ண அப்படின்னு சொல்றாங்க. நீங்க முக்கியமா ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த வழக்குகளுக்கு வழக்கு வழக்கு வேறுபாடு. சமீபத்துல வந்து ஆந்திரா மாநிலம்னு நினைக்கிறேன், இல்லை தெலுங்கானாவா என்னன்னு தெரியல, உங்களுக்கு ஹைதராபாத் பக்கத்துல நடக்கும்போது ஒரு பாலியல் பலாத்கார வழக்குல பார்த்தீங்கன்னா, ஆமா, அதுல வந்து பாத்தீங்கன்னா அதுல என்கவுண்டர் பண்ணப்பட்டது.
ஆமா, ஒரு மருத்துவர்.
ஆனா அந்த என்கவுண்டர் பண்ணப்பட்டதை வந்து நேஷனல் லெவல்ல எல்லோருமே அதை வந்து வரவேற்றார்கள். அது ஏன்னா அந்த மாதிரி ஒரு கிரைம், அந்த மாதிரி கிரைம்ல வந்து நீங்க வந்து எப்போ சார்ஜ் ஷீட் போட்டு எப்போ விசாரணைக்கு கொண்டு வந்து பண்ணுறதை விட பப்ளிக் பெர்செப்ஷன் எப்படி இருந்ததுன்னா அன்னைக்கு எல்லாருமே அதை வந்து ஒரு சில ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷனை தவிர மீதி எல்லாருமே அதை வந்து வரவேற்றார்கள். ஆனா இந்த கேஸ் வந்து வேற கேஸ். இதுல வந்து அரசியல் சார்ந்த ஒரு பரபரப்பான ஒரு ஹை ப்ரொஃபைல் கேஸ். அப்படி இருக்கும்போது போலீசார் வந்து இதை பத்தியான ஒரு செய்தியோ இல்லை இதை பற்றிய ஒரு அறிக்கையோ கொடுக்கணும்னு சொன்னா, ஒரு குற்றம் சாட்ட நபர் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கு அதிகபட்ச தண்டனை மரண தண்டனை அடிக்கும் பொழுது விசாரணைக்கு முன்பாகவே விசாரணை நிலுவையில் இருக்கும் போதே அவர் கொல்லப்படுவது என்பது அந்த தண்டனையை அன்றையே வழங்கப்பட்டு விட்டது. அப்படிதான் பார்க்கணும்.
சார், நீங்க
அப்படி பார்க்கும்போது அவருக்கு எல்லா உரிமையும் மறுக்கப்பட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது அந்த சைட்ல அது வந்து ஒழுங்காதான் செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிறத காவல்துறை விளக்க வேண்டிய கடமை, பொறுப்பு.
இல்ல உங்க
சார், நீங்கள் நிறைய குற்ற வழக்குகள்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த என்கவுண்டரில் ஏதாவது விதிமுறைகள் மீறப்பட்டிருக்கா?
சார். இதுக்கு வந்து ஒரு போர்ட்டோகாலோ கைட்லைன்ஸ், இதுக்கு போர்ட்டோகாலோ கைட்லைன்ஸே கிடையாது சார். என்ன காரணம்னு வச்சுக்கோங்க, இது வந்து ஒரு அந்நிய ஒரு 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 நொடி பொழுதில் நடக்கும் ஒரு விஷயம். இப்போ போலீஸ் இந்த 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 சம்பவத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சுட முயற்சிக்கிறார். அந்த சுடுதலை காவலர்கள் இறந்து போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? ஸோ அவங்க தப்பிச்சுட்டு
சார், அவர்ட்ட எப்படி அந்த துப்பாக்கி வந்துச்சு? அவர்தான் பொருள்.
அதுதான் எஸ், அந்த இதுதான் சந்தேகம் வருது. இப்போ வந்து அதை எப்படின்னு இவங்க தான் விளக்கணும். ஏன் அவங்கள வந்து விலங்க போட்டுட்டு அழைச்சிட்டு போல? இப்போ அவர் வந்து ஏற்கனவே 3 கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவர், ஹார்டன்டு கிரிமினல். அவர் ஏற்கனவே ஒரு கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட குற்றஞ்சாட்டப்பட்ட நபர். அவர் அந்த மாதிரி இருக்கிறவர் அழைச்சிட்டு போகும்போது ஒரு ப்ரிகாஷன்ஸு முதல்ல பண்ணணும். ஏன் ப்ரிகாஷன் பண்ணல? இதுதான் முதல்ல அடிப்படையாக ஏற்படும் சந்தேகத்துக்கு காரணம். கை விலங்கிட்டு அழைச்சிட்டு போயிருக்கணும், கை விலங்கு போடலை. அப்புறம் அந்த மாதிரி ஒரு அஜாக்கிரதையா இருந்துட்டு இவங்க சொல்ற வெர்ஷனை வந்து நம்பணும்னு சொன்னா அது காவல்துறை இந்த இதுல வந்து வெளிப்படையாக இன்னும் வந்து அக்கௌண்டபிலிட்டி ஜாஸ்தியா இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இந்த என்கவுண்டர் நடந்ததுக்கு பிறகு ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும். யார் அந்த என்கவுண்டர் செஞ்சாங்களோ அவங்க மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும். அதை விசாரிக்கிறதுக்கு வந்து நார்மல் போலீஸ் விசாரிக்க முடியாது. ஏன்னா அவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயே இருக்கிறவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பற்றி விசாரிக்க முடியாது. அது வந்து சிறப்பு புலனாய்வு பிரிவு தான் விசாரிக்கணும். இப்போ சிறப்பு புலனாய்வு பிரிவு எப்படி வந்து விசாரிட்டு இருக்கிற வழக்கை இது இவங்களுமே சிறப்பு புலனாய்வு எப்படி விசாரிக்க முடியும்? இதுதான் அனாவசியமான சந்தேகங்கள் ஏற்படுகிறது. இதற்கு ஓய்வு பெற்ற நீதிபதியை வைத்து ஒரு கைட்லைன்ஸ் வச்சுக்கணும். இப்போ என்கவுண்டர் அதிகமாக போகுதுன்னு வச்சுங்க, அது வந்து ஹியூமன் ரைட்ஸ் ஆங்கிள் வந்து அந்த ஒரு ஆங்கிள் பார்க்கும்போது, அந்த குறியீடை பார்க்கும்போது என்கவுண்டர் அதிகமாக அதிகமாக போக அது காவல்துறையின் நம்பகத்தன்மை குறையும். இதுதான் சாதாரண ஒரு பேராமீட்டர். நீங்க லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வேற, பட் என்கவுண்டருங்கிறது ஒரு கஸ்டடியில் இருக்கிறவங்கள பாதுகாக்க வேண்டியது ஸ்டேட்டோட பொறுப்பு. அந்த ஸ்டேட்ல இருக்கிற பொறுப்புல இருக்கிற ஒரு ஆள் வந்து புலன் விசாரணையில என்கவுண்டர் செய்யப்படும் போது இதற்கு வந்து அதை வந்து ஒழுங்காக தான் நடைபெற்றது அப்படின்றது காவல்துறை தான் நிரூபிக்க வேண்டும். அதை காவல்துறை நிரூபிப்பதற்கான முயற்சிகள் எதுவும் இந்த வழக்கில் நடந்ததாக தெரியவில்லை. இந்த வழக்குன்னு மட்டும் இல்லைங்க, எந்த வழக்கிலையுமே ஒரு என்கவுண்டர் என்பது எப்போதுமே ஒரு பூசி முழுகப்பட்ட ஒரு பிம்பம் தான் வெளியில வருது. அது உண்மையான, அது வந்து காவல்துறைக்கு வந்து ஒரு சேலஞ்ச், ஒரு சவால் தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம், எவ்வளவோ நேர்மையான அதிகாரிகள் இருக்காங்க, புலன் விசாரணை செய்வதில் மிகவும் நிபுணர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு வெளிப்படைத்தன்மைக்கு பண்ணுவதற்கு காவல்துறையும் முன்வர வேண்டும். அதற்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்த வேண்டும். முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த புலன் விசாரணை என்பது சார்ஜ் ஷீட் போடுற வரைக்கும் அதுல இருக்கிற ப்ராசிக்யூட்டருக்கோ மற்றவங்களுக்கோ அதுலேயுமே வேலை இல்லை. சார்ஜ் ஷீட் போட்டு இது செஷன்ஸ் கோர்ட்ல ட்ரையலுக்கு வரும்போது தான் அந்த சார்ஜ் ஷீட்ல இருக்கிறத வச்சு சார்ஜ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ப்ராசிக்யூட்டர் வந்து ஓப்பன் பண்ணுவார். அது வரைக்கும் சார்ஜ் ஷீட் அப்ரூவலுக்கு மட்டும்தான் அவர்கிட்ட வரும். இப்போ இந்த மாதிரி வழக்கெல்லாம் புலன் விசாரணை நடந்து இதிலெல்லாம் வந்து என்கவுண்டர்லாம் நடக்கும்போது இது வழக்கை ஒழுங்கான சரியான திசையில் செல்வதற்கு ஆரம்பத்திலிருந்தே ஒரு நல்ல தேர்ந்த ஒரு ப்ராசிக்யூட்டரோட கைடன்ஸோட செய்வதுதான் காவல்துறைக்கு வரும் தேவையற்ற சந்தேகங்களை இருந்து விடுபட முடியும் என்பது என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் சொல்கிறேன். அப்போதுதான் அது வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கும். யாருமே வந்து தவறாக வழிகாட்ட மாட்டாங்க.
இனி இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கு எப்படி நகரும் சார்?
அதாங்க அதுல என்னன்னா, இதை பத்திய செய்தியே நம்ம வந்து முதல்ல வெளியிலே விட வேண்டிய அவசியமே இல்லையா. If the investigation is going on right tracks, why should they leak to the media? மீடியாவுக்கு செலக்டிவா ரீட் பண்றாங்க. இவர் இந்த அரசியல் கட்சி புடலை சார்ந்தவர்கள், அந்த அரசியல் கட்சியை, எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவராக இருந்தால் குற்றம் புரிந்தவர் குற்றம் புரிந்தவர் தான். அதுல ஒன்றும் யாரும் புனிதராக முடியாது, ஒன்றும் இது பண்ண முடியாது. அவர்கிட்ட உண்மையிலே அவர் மேல தவறு இருந்ததுன்னா அது ஏன் பப்ளிக்ல வெளியிடணும்னு கேட்கறேன் நான். சார்ஜ் ஷீட் போட்டு போங்க, சார்ஜ் ஷீட் போட்டதுக்கு பிறகு எல்லாருக்குமே தெரிஞ்சு போட போகுது. நீங்க ஏன் அதை வந்து ஒரு டிஃபென்சிவா யாரையோ ஒரு இமேஜை காப்பாத்துறதுக்காக பண்ண வேண்டிய முயற்சி மாதிரி தான் அவங்க செய்யறதா எனக்கு தெரியுது. இதுல ஒன்றும் ஏன்னா சிபிஐ விசாரணை வேணுங்கிறாங்க, சிபிஐயோட நாங்கள் நல்லா பண்றோம் அப்படின்னு காட்டுறதுக்காக இந்த மாதிரி நீங்க உங்களுடைய நீங்களே பத்திரிகை துறையில இருந்திருக்கீங்க, ஒரு அனுபவம் இருந்திருக்கீங்க. எந்த கொலை வழக்கிலேயாவது இந்த கொலை வழக்கின் புலன் விசாரணை செய்தித்தாள்களில் வந்த போது அந்த ஒவ்வொரு மேட்டரும் வந்து ரிப்போர்ட் ஆன மாதிரி வேற எதுலையா வழக்குல வந்திருக்காங்க? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சமீபத்துல எந்த வழக்குலையுமே அந்த மாதிரி வரல. இந்த வழக்குல மட்டும் ஏன் இந்த மாதிரியான ஒரு செய்திகள் வெளியிடப்படுகிறது என்பது எனக்கு தெரியவில்லை.
குற்றவாளிகளுடைய பெயர்லாம் பத்திரிகைகள்ல வரும்ல சார்?
குற்றவாளி பேர்லாம் வரும் சார். பட் இவங்க நாங்கள் வந்து கூபத்துல போய் அந்த ஒரு இது வந்தது, செல்போனை உடைச்சு விட்டாரு, அதுல இருந்து எல்லாத்துக்கும் இந்த செய்தியெல்லாம் நமக்கு தேவையா? இதெல்லாம் யாரோட கடமை? புலன் விசாரணை அமைப்பு அவங்க செய்வாங்க, அவங்களோட கடமையை செய்யணும். அந்த கடமையை செய்வதை எதுக்கு வந்து பத்திரிகையில வந்து வெளிப்படையா போடணும்னு கேட்கிறேன் நான். ஆனா ஒரு என்கவுண்டர் சம்பந்தப்பட்ட ஒரு விவரங்கள் எதுவுமே வெளியில்லை மீடியால. அந்த அறிக்கையோ என்ன பண்றோமோ, ஏன் அப்ப அது மட்டும் ஒரு புலன் விசாரணை பண்ண வேணாமா? அதுக்கு மட்டும் நம்பகத்தன்மை கிடையாதா? அவர் அக்கௌண்டபிலிட்டி கிடையாதா?
அவன் இறந்தவன் வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபராகவே இருக்கட்டும், ஆனா அவனுக்குன்னு ஒரு மனித உரிமை இருக்கு இல்லையா? அதை எப்படி மீற முடியும்? அந்த மனித உரிமை மீறல் இல்லாம நடந்தது அப்படிங்கிறது நிரூபிக்க வேண்டிய கடமை, பொறுப்பு எல்லாமே காவல்துறைக்கு தான் இருக்கு.
நிச்சயமா.
அந்த அக்கௌண்டபிலிட்டி இந்த வழக்குல வந்து வெளிப்படையா தெரியலையே. நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசுறவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இது என்ன சார் இந்த மாதிரி நம்மளுடைய ஃபெலோ ப்ராசிக்யூட்டர்ஸே நம்ம நிறைய பேர் பேசுறாங்க, என்ன சார் இந்த வழக்குல மட்டும் ஒரு அசாதாரணமாக இப்படி நடக்கிறது, இந்த மாதிரி நடந்ததே இல்லையே அப்படின்னு கேட்கிறாங்க.
இல்ல இல்ல.
ஒரு என்கவுண்டருக்கு பின்னாடி இவ்வளோ விஷயம் இருக்கும் அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளை நீங்கள் இந்த நேர்காணல் வாலியாக எழுப்பியிருக்கீங்க. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு மிக்க மகிழ்ச்சி சார். நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.